தமிழ் பேசும் அன்பு நெஞ்சங்களுக்கு ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். நம்ம டார்கெட் 365ல இன்றைக்கி 168வது நாள். ஸோ கண்டிப்பாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறதும் ஒரு வித்தியாசமான ஒரு செடியை பற்றி தாங்க. நம்ம எல்லாருக்குமே துளசி அப்படின்னா தெரியாத ஆளே கிடையாதுன்னு கூட சொல்லிடலாம். துளசியை பற்றி அவ்வளவு தெரியும். ஆனால் துளசியில் எத்தனை ரகம் அப்படின்னு கேட்டால் நிறைய பேருக்கு தெரியாது. துளசியில் அவ்வளோ ரகம் இருக்குங்க. நம்ம இதில் வந்து நார்மலாக வந்து இந்த கருந்துளசி, அப்புறம் வந்து பச்சை துளசி, இது ரெண்டு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நம்ம லாஸ்ட்டாக வீடியோ போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, சீனி துளசி அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ துளசி இனங்கள்லேயே அது ஒரு இனம், நல்லா இனிச்சிக்கிட்டு இருக்கும். ஆனால் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த செடி வந்து வித்தியாசமான செடி தாங்க. இது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா விக்ஸு துளசி அப்படின்னு சொல்லுவாங்க. இலையோட தோற்றத்தெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து ஒரு சின்ன வேறுபாடு இருந்தாலும் துளசி மாதிரியாக தான் இருக்கும். வாசனையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு துளசி மாதிரி. ஆனால் இந்த துளசியை பொறுத்தவரை கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம எல்லாருக்குமே விக்ஸு தெரியும் பார்த்தீங்களா. நம்ம தலைவலி ஜலதோஷத்துக்குலாம் என்ன பண்ணுவோம், விக்ஸு யூஸ் பண்ணுவோம். அதோட ஸ்மெல் வந்து எல்லாருக்குமே தெரியும், ஒரு வித்தியாசமான ஸ்மெல்லாக இருக்கும். அந்த வித்தியாசமான ஸ்மெல்லு கொடுக்கக்கூடியது இந்த தாவரம் தாங்க. இந்த துளசியிலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு சாறு தான் வைங்களேன். இது பேரை வந்து என்ன சொல்லுவோம்னா, நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் என்ன சொல்லுவாங்க, விக்ஸு துளசி இல்லைன்னா மின்ட்டு துளசி அப்படின்னு சொல்லுவாங்க. உலகமெங்கும் வந்து பல பேரில் வந்து அறியப்படுது. முக்கியமாக என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாருமே புதினாவோட ரகத்தை தான் சொல்லுவாங்க. வயல் புதினா, காட்டு புதினா, சோள புதினா, அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா புதினா துளசி இப்படின்ற பேரில் தான் சொல்லுவாங்க. ஓகே, நம்மளை பொறுத்தவரை நம்ம நாட்டில் நீங்கள் போய் நர்சரியில் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 30 ரூபாலேருந்து 50 ரூபாய்க்குள்ள இடத்த பொறுத்து மாறுபடும். ஈஸியாக வந்து கிடச்சிரும். ஈஸியாக வளர்க்குறது ரொம்ப ஈஸியாக தாங்க. நீங்கள் நர்சரியில் வந்து வாங்கிக்கலாம். எல்லா நர்சரிலையும் கிடைக்குங்க. நீங்கள் போய் வந்து விக்ஸு துளசி அப்படின்னு கேட்டாலே போதும். ஓகே, இது எந்த தாவரவியல் பேரில் சேரும் அப்படின்னு பார்த்தோம்னா என்ன சொல்லுவாங்கன்னா மென்தா அர்வின்சிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து லாமியசி அப்படின்ற தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்ததான். ஸோ நம்ம துளசி புதினாலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது தான். ஓகே, இதோட பூர்வீகம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மத்திய ஆசியா, இமயமலை, வடக்கு அமெரிக்கா, இதுதாங்க இதோட தாயங்கம்னு சொல்லுவாங்க. இதில் இங்கே இருந்தால் தோன்றுச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ உலகமெங்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துளசி வந்து ரொம்ப பிரபலம். இது வந்து ஒரு வர்த்தக ரீதியாகவே பயிர் பண்ணுறாங்கன்னா பாருங்களேன். நம்ம வந்து வர்த்தக ரீதியாக இல்லாமல் போகாமல் ஒரு சிம்பிளாக வீட்டு யூஸ்க்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சளி பிடிக்கிறது அப்படின்றது ஒரு நார்மலான விஷயம். ஸோ அதுக்காக ஒரு மெடிசன் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த விக்ஸு துளசி தாங்க வேற நல்ல ஒரு மருந்து. ஸோ நம்ம மருந்து வந்து வேற ஒன்றும் இல்லை, எப்படி தயாரிக்கிறது அப்படின்ற வீடியோஸ் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து இன்னொரு 2 டேஸில் வந்து பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம இதோட டீட்டெயில்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கலாம். இந்த துளசியில் வந்து என்னென்னா பரவலாக எல்லாருக்குமே நிறைய உள்ரகங்கள் இருந்தாலும் பரவலாக 2 ரகம் வந்து ரொம்ப ஃபேமஸாக சொல்லுவாங்க. என்னென்னா ஜப்பானீஸ் துளசியும் அமெரிக்க துளசின்னுவாங்க. பூக்களோட வேறுபாடை வச்சு சொல்லுவாங்க. நம்ம இந்தியாவில் 2 பூக்கள் உள்ள செடிகளே கிடைக்குதுங்க. அது போக என்னென்னா மூணாவதாக ஒன்று இருக்குது, வெள்ளை பூக்கள், ஊதா பூக்கள், 2 கலந்த பூக்கள். இது வந்து பரவலாக நீங்கள் எங்கே போனாலும் இது எந்த செடி வேணாலும் உங்களுக்கு கிடைக்கலாம். இதுதான் சொல்ல முடியாது. சில இடத்துல வெள்ளை பூக்கள் கிடைக்கலாம், ஊதா பூக்கள் கிடைக்கலாம், கலந்த பூக்கள் வெள்ளையும் ஊதாலும் கலந்து கிடைக்கலாம். ஓகே, இது வந்து அதிகப்படியாக ஒரு 60 சென்டிமீட்டர் 2 அடி தான் வளரும். நீங்கள் பூமியில் நடவு பண்ணிங்கன்னா ஒரு காடு மாதிரி அந்த இடத்தையே ஆக்கிரமித்து அப்படியே படர்ந்து வந்து வளரும். நீங்கள் தொட்டியில் வளர்க்குறீங்க அப்படின்னா ஒரு அப்படியே கொஞ்சம் ஒரு குத்து செடின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு விட்டத்துக்கு அப்படியே நல்லா வளரும்.
இந்த செடியை பொறுத்தவரை நீங்கள் பராமரிப்பு ரொம்ப ஈஸி தாங்க. நம்ம துளசி எப்படி பராமரிப்போம்? டெய்லி வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டுட்டு வேறு எதுவும் பூச்சி தாக்குதலோ வேறு எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணாலே போதும். ஓகே, இதை பராமரிக்கிறது பார்த்துட்டோம். இப்போ இதோட நன்மைகள் என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் இந்த விக்ஸு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம ஆல்ரெடி பார்த்தனால, அது போக சில உணவுகள் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த விக்ஸோட ஸ்மெல் கொடுக்கக்கூடிய உணவுகளில் வந்து இதை பயன்படுத்துகிறாங்க, இதோட சாரை வந்து பயன்படுத்துகிறாங்க. இதுலேருந்து நிறையா தைலங்கள் எடுத்து நிறையா வந்து நம்ம ஆங்கில மெடிசனுக்காக கூட பார்த்தீங்கன்னா பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. இருமலாக இருக்கட்டும், அப்புறம் வந்து சிகரெட் தயாரிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மின்டால் சிகரெட்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சிகரெட் தயாரிக்கிறதுக்கும் இதை பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் குளிர் பானங்கள் தயாரிக்கிறதுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. முக்கியமாக பல்வலிக்கு வந்து இந்த இலையை வந்து நம்ம பிச்சு நம்ம மென்று சாப்பிட்டாலே அந்த பல் துர்நாற்றம், அந்த பல் வலிக்கு வந்து ஒரு நல்ல மெடிசனாக வந்து பயன்படுத்துகிறாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிம்பிள் தான். நம்ம வந்து பெருசாக மெடிசனாக இல்லாமல் இதை ஒரு உணவு முறையில் வந்து நம்ம பழக்கப்படுத்திட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நோய்களே வராமல் நம்ம பார்த்துக்கலாம்ல. ஓகே, இதை வந்து நம்ம எப்படியெல்லாம் பண்ணணும், அதாவது எப்படி வந்து இதை ஒரு கஷாயமாக வச்சு குடிக்கணும் அப்படின்ற வீடியோஸ் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து போடலாம். நான் ஓரலாக வேணால் சொல்லிடுறேன். ஒன்றுமே இல்லைங்க. நம்ம டீ, இது ஒரு டீ தூள் என்ன பண்ணுவோம், டீக்கு பதிலாக இந்த இலையை கிள்ளி போட்டு சாப்பிட வேண்டியதான். வேறெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ரொம்பலாம் வந்து யோசிக்கவே வேணாம். இதெல்லாம் நம்ம கிடைக்குது அப்படின்னா கிள்ளி போட்டு வாயில் போட்டுக்கணும். இல்லை ரொம்ப வந்து நம்ம தண்ணியாக கொடுக்கணும், குழந்தைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னா 2 இலையோ ஒரு 4 இலையோ தண்ணிக்குள்ளே போட்டு காய்ச்சி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை கொடுக்கலாம். நல்லா வந்து ஜலதோஷம் இருமலுக்கு வந்து நல்லா கேட்குங்க. கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு வித்தியாசமான இந்த தாவரத்தை பற்றி கற்றுருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோஸோடு நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.